வணக்கம். நான் திருமதி லீலாதேவி ஆனந்தராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தை உருவாக்கியதிலிருந்து ஒரு செயலாளராக கடமை புரிந்து தற்போதும் அதே நிலையிலேயே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த இடத்திலே நான் மிகுந்த மனவேதனையோடும் கவலையோடும் இந்த ஊடக சந்திப்பை செய்வதற்கு வந்திருக்கின்றேன். காரணம், கடந்த சில காலங்களாக தங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும், என் மீது சேறு பூசும் வேலையை திட்டமிட்டு சிலரின் வழிநடத்தலில் எமது உறவுகள் செய்து வருவது தங்கள் காதுகளுக்கு எட்டியிருக்கும் என்று நினைக்கிறேன். என்ற போதும் நான் மிகவும் பொறுமையாக அமைதி காத்து வந்தேன். என்னுடன் பலர் முரண்பட்டு கதைக்காமலும் உள்ளார்கள். காரணம், அவர்கள் சொல்லும் குற்றச்சாட்டுகளுக்கு உன்னிடம் நிறைய ஆதாரங்கள் உள்ளது, நிறைய சொல்வதற்கு உள்ளது, அவற்றை ஒரு ஊடக சந்திப்பில் சொல்லும்படி எனக்கு பலர் அழுத்தம் கொடுத்து வந்தார்கள். ஆனால் நான் அவர்கள் கூறுவதை மறுதலித்து அவர்களின் எதிர்ப்பை சம்பாதித்த போதும் கூட நான் அமைதி காத்தே வந்தேன். காரணம், நாங்கள் எமது உறவுகளை துளைத்திருக்கின்றோம். எமது உறவுகள் எமது தமிழரின் உரிமைக்காக பாடுபட்டவர்கள். அந்த உரிமைக்காக இப்ப உள்ள ஒரே ஒரு போராட்டம் இந்த போராட்டம். அந்த போராட்டத்திற்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடக் கூடாது. எனது வார்த்தைகள் மூலம் இந்த போராட்டத்தில் உள்ளவர்களின் பெயர் மாசுபடுவதுடன் இந்த போராட்டத்திற்குரிய புனிதத்தன்மையும் கெட்டுவிடும் என்பதற்காக இவ்வளவு காலமும் நான் என் மீது செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் பொறுத்து மௌனியாக இருந்தேன். ஆனால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்னுடன் இந்த நிர்வாகத்தை விட்டு விலத்தாது ஒருமித்து இருந்து வந்த 8 மாவட்டத்தின் தலைவி யோகராசா கனகரஞ்சினி ஒரு ஊடக சந்திப்பை செய்திருந்தார். அதிலே கன விடயங்களை கூறியிருக்கின்றார் அவர். ஏனென்று கேட்டால், நான் லிட்டஹிட் பாவிக்க கூடாது, அப்படி அதுக்கு கணக்கு நிறைய குற்றச்சாட்டுகள். இதுவரை காலமும் பேர் போடாது என் மீது கருணாவை போல் அப்படி இப்படி இயக்கத்தையும் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னதாக அப்படியெல்லாம் நிறைய ஆதாரமற்ற வதந்திகளை தங்கள் குழுக்களிடையே பரவி தங்களது அமைப்பில் இருப்பவர்களின் கவனத்தை திசை திருப்பி எனக்கு எதிராக முடுக்கிவிட்டிருந்தார்கள். இவை அனைத்துக்குமான காரணமாக அமைவது நாம் நமது போராட்டத்தை கிளிநொச்சியிலே 20/2/2017 கிளிநொச்சி மக்கள் சுய எழுச்சியாக ஒன்றுபட்டு ஆரம்பித்த போராட்டத்தை ஒரு சில நாட்களில் வரலாற்று மையத்தைச் சேர்ந்த ஒரு தனிநபர் தான் அந்த போராட்டத்தில் ஈர்க்கப்பட்டதாகவும் தனது உறவுகள் நிறைய பேர் காணாமல் போயிருப்பதாகவும் வலிந்து எமது போராட்டத்துக்குள் நுழைந்து கொண்டார். நுழையும் போதே எங்களுக்கு ஒரு எனக்கு முக்கியமாக எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. ஏனென்று கேட்டால், எமது போராட்டத்திற்குள் யாராவது நுழைந்து எமது தூய்மையான நேர்மையான போராட்டத்தை திசை திருப்பி விடுவார்கள் என்று அதை நேரடியாக நான் எமது தலைவி கனகரஞ்சனிக்கு சொல்லியிருந்தேன். ஏனென்றால் கனகரஞ்சனி ஊடாகத்தான் அவர் அதற்குள் நுழைந்தார். அப்போது எனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது, நாங்கள் எந்த விதத்திலும் உங்களின் தனித்துவத்துக்கு உங்களின் சுதந்திரத்துக்கு குறுக்கே நிற்க மாட்டோம் என்ற வாக்குறுதியும் அளிக்கப்பட்டது. எனவே அவர் தனது ஆதரவை தெரிவித்து வந்து கொண்டிருந்தார் இந்த போராட்டத்துக்கு. அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே இவர் ஒவ்வொரு தனிப்பட்ட மாவட்ட தலைவிகளுடனும் தொடர்பை பேணி அதில் ஒரு சிலருடன் திருமணத்துக்கு அப்பாற்பட்ட தகாத உறவை பேணி வந்திருக்கின்றார். இது எல்லாவற்றையும் நாங்கள் ஒரு CID வைத்தோ அல்லது முகவர் வைத்தோ நாங்கள் இதை தேடி பிடிக்கவில்லை. மாறாக அவரது மனைவியால் ஆதாரங்களுடன் எனக்கு அளிக்கப்பட்ட வீடியோ பதிவுகளும் குரல் பதிவுகளும் தான் அவைக்கு சாட்சி. அந்த நிகழ்வு என்னிடம் கிடைத்ததும் நான் இந்த போராட்டம் இந்த திசை திரும்பி போகிறதே, இதை மற்றவர்களுக்கு கூறினால் அதன் தூய்மை பாதிக்கப்பட்டுவிடுமே என்பதற்காக அமைதி காத்தேன். என்றாலும் கூட அந்த சம்பந்தப்பட்டவர்களுடன் அந்த போராட்டத்திலே இன்னொரு தம்பி இருந்த ஒரு எங்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு தம்பி இருந்தார். அவரிடம் கூறியிருந்தேன், நான் இந்த போராட்டத்தில் இருந்து நான் விலத்த வேண்டும் என்று சொல்லி. அப்போது அவர் எனக்கு கூறியது, அவர் இனிமேல் அந்த ஆமை போல் இதற்குள் நுழைந்த நபர் இனிமேல் இந்த போராட்டத்திற்குள் நுழைய மாட்டார், நீங்கள் உங்கள் போராட்டத்தை தனித்துவமாக கொண்டு செல்லுங்கள் என்று எனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அந்த முதலாவது சம்பந்தப்பட்ட பெண் ஒரு சிறிது காலத்துக்கு அவர் இதிலிருந்து ஒதுங்கி இருப்பதாகவும், அதற்கு பதிலாக நாங்கள் ஒரு புதிய தலைவியை தெரிவு செய்து அவர் மூலமாக அந்த போராட்டம் நேரிய முறையில் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் ஏற்கனவே அந்த தொடர்பை பேணியவர் ஓய்ந்திருக்காது திரும்பவும் அவர்களுடன் முன்பு தொடர்பு கொண்டவர்களுடன் ரகசிய தொடர்பை பேணி வந்திருக்கிறார், எங்களுக்கு தெரியாது. இரண்டாவது தடவையாக அந்த தொடர்பை அவரது மனைவியாலேயே எனக்கு அனுப்பப்பட்டு என்னிடம் அவர் கேள்வி கேட்டிருந்தார், நீங்கள் சொல்ல சொல்ல நம்புகிறீர்கள் இல்லை, இப்பவும் அவர்கள் தொடர்பிலே இருக்கிறார்கள் என்று சொல்லி அதற்கான ஆதாரத்தையும் போட்டிருந்தார். எனவே நான் அந்த விவரத்தை அவர்களுக்கு தெரிவிக்காது நான் எந்த தொடர்பையும் போராட்டக்காரர்களுடன் செய்து கொள்ளாது லண்டனிலிருந்து வந்ததை நான் அமைதியை பேணினேன், இவரிடமும் தொடர்பு கொள்ளாது. அப்போது என்னிடம் நேரடியாக வந்த 3 பேர் என்னிடம் வற்புறுத்தி கேட்டபோது நான் அதற்குரிய காரணத்தை கூறினேன். திரும்பவும் அந்த வரலாற்று மையத்தின் தனிநபர் பழைய தனது விளையாட்டை காட்டிக் கொண்டிருக்கின்றார். எனக்கு இதற்குள் நிற்க விருப்பமில்லை. அதால நான் குற்றம் செய்ததாகவே இருக்கட்டுக்கு நான் ஒதுங்கி அமைதியாக இருக்க போகின்றேன். ஏனென்று கேட்டால் அந்த அளவு குற்றத்தையும் நான் செய்ததாக அந்த வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் சொல்லியிருந்தார். நான் தான் தன்னை பற்றி அவதூறு பரப்பியதாக அவருடைய குரல் பதிவு இருந்த போதும் கூட நான் தான் அந்த சம்பந்தப்பட்டவரின் மனைவிக்கு அந்த இடத்தையும் போட்டுக் கொடுத்ததாக. எப்படி போட்டுக் கொடுக்க முடியும் என்று எனக்கு என்றால் விளங்கவில்லை. கதைத்தது இருவர், அவர்கள் கதைக்கும் போது நான் பக்கத்தில் இருக்கவில்லை, அவரது போனை நான் கையாளவும் இல்லை. எப்படி எனக்கு அந்த ஆதாரங்கள் என்னிடம் கிடைக்கும், நான் தான் ஆதாரங்களை கொடுத்தேன் என்று சொல்லி ஒரு பொருத்தமற்ற கதையை கூறியிருந்தார். என்னிடம் வந்து கதைத்தவர்களுக்கு நான் என்னிடம் இருந்த அந்த ஆதாரங்களை காட்டிய போது அவர்கள் என்னை இப்படியே ஒதுங்கி இருக்க வேண்டாம் என்றும் அந்த குரல் பதிவை போடும்படியும் குரூப்பில் வற்புறுத்தினார்கள். நான் அந்த குரல் பதிவை அனுப்பிய அந்த நபரின் பெண்ணிடம் அனுமதி கேட்டு அந்த குரல் பதிவை போட்டேன். போட்டபோது போட்டு முடிந்தது. தற்போது அந்த புதிய நிர்வாகம் தெரிந்த யோகராசா கனகரஞ்சினி உடனடியாக ஒரு குரல் பதிவை அனுப்பினார் எனக்கு. நீங்கள் அன்று ஏன் இதை சொல்லவில்லை, பேசாமல் நீங்கள் விட்டுட்டு ஒதுங்குறதுக்கு போனீங்கள், இதை இப்படி ஒதுங்க விட முடியாது, நானும் நீங்களும் தொடங்கிய போராட்டம், இதை கட்டாயம் நாங்கள் என்னோட சேர்ந்து ஒத்துழைத்து இந்த போராட்டத்தை நிமிர்த்த வேண்டும், உங்களை அழிச்சு போடுவளவ கட்டாயம் இதுக்கு ஒரு பதில போடுங்கோ, அப்படி இயலாவிட்டால் நாங்கள் ஊடக சந்திப்பு செய்து இந்த போராட்டத்தை முடிச்சு போட்டு போவோம் என்று அது இப்போது இருக்கிறது. நான் இந்த ஊடக நண்பர்களுக்கு அதை காட்டியிருக்கின்றேன். என்றால் நான் இது ஏன் சொல்கிறேன் என்றால் எந்தவித ஆதாரமின்றி நான் எதையும் கதைக்கப் போவதில்லை. அதை விட அது ஒரு விடயம், கனகரஞ்சினி இப்படி செய்த வழியால் தான் நான் திரும்ப இந்த போராட்டத்துக்குள் வர வேண்டி வந்ததென்று. அடுத்ததாக இந்த வவுனியா பெண்மணி குற்றம் செய்தவர் என்பது அந்த குரல் பதிவிலிருந்து நிரூபிக்கப்பட்டு அவர் மீது ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டு ஒழுக்காற்று விசாரணைக்கு அவர் ஒத்துழைக்காத காரணத்தினால் அவரை இதிலிருந்து விலகிச் செல்லும் படி ஒரு பதிவு கடிதம் திருமதி கனகரஞ்சினியால் அனுப்பப்பட்டிருக்கிறது பதிவு தபால் மூலம். அவர் கூற முடியாது தான் அனுப்பவில்லை என்று. என்றால் எனது பதிவிடம் கொடிகாமம், இது கிளிநொச்சி போஸ்ட் ஆபீஸில் அனுப்பப்பட்டிருக்கின்றது, அவரது கையெழுத்துடன் மட்டும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதில் உள்ள காரணம் வந்து அதில் கூறப்பட்டிருக்கின்றது. மேற்படி விடயம் தொடர்பாக ஆகிய நீங்கள் நிர்வாகத்தின் கட்டுப்பாடுகளை மீறியமைக்காக உங்களை சகல பொறுப்புகளிலிருந்தும் குறிப்பிட்ட காலத்திற்கு விலத்தி வைப்பதாக முடிவெடுக்கப்பட்டது. அது உங்களுக்கும் வாய்மொழி மூலமாக அறிவிக்கப்பட்டது. மேற்படி முடிவை எமது சங்கம் தங்களுக்கு இத்தால் உறுதிப்படுத்துவதோடு தங்களிடம் உள்ள எமது சங்கத்துக்குரிய சகல உடைமைகள் ஆவணங்கள் அனைத்தையும் உடனடியாக சங்கத்தின் 8 மாவட்டங்களின் தலைவர் திருமதி யோவனா கலாரஞ்சினி அவர்களிடம் ஒப்படைக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். மிச்சம் அப்படியே செல்கின்றதாங்க அதை தொடர்ந்து. ஆனால் இதே பெண்ணை கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்திலே எனது பதவிக்கு, செயலாளர் பதவிக்கு திரு கனகரஞ்சனி தெரிந்து வைத்துக் கொண்டு இந்த ஊடக சந்திப்பை செய்திருக்கின்றார். இந்த கடிதத்துக்கு மதிப்பளிக்காமல் இந்த தானாகவே சென்று, இந்த கடிதம் கிடைத்த ஒரு கிழமைக்குள் தானாகவே சென்று 17 அம்மாக்களை கூப்பிட்டு தானாகவே தலைவியாக முடிசூட்டி கொண்டு இருந்த இந்த பெண்ணை இப்பவும் அவரே தலைவியாக இருக்கின்றார் அந்த வவுனியா மாவட்டத்துக்கு. அவரை 8 மாவட்டத்தின் செயலாளராக திருமதி கனகரஞ்சினி தெரிவு செய்திருக்கின்றார். இவர் எத்தனையோ அனுபவம் உள்ளவராக பீத்தி திரிகின்ற இவருக்கு தெரியாதா ஒரு பதவியிலிருந்து ஒருவர் நான் விலத்தி விட்டேன் என்று அறிவிக்க வேண்டும், அதன் பின்புதான் வேறொரு தெரிவு செய்ய முடியும். அப்படி இல்லாவிடில் எனக்கு கடிதம் மூலம் அறிவிக்க வேண்டும். அந்த வாருங்கள், இன்னென்ன குற்றச்சாட்டு உங்கள் மீது இருக்கிறது, எனவே அந்த வவுனியா பெண்மணிக்கு போட்டது போல நீங்கள் இதிலிருந்து விலத்தி நில்லுங்கள் ஒரு குற்றச்சாட்டு ஆதாரங்கள் ஒன்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இவர்களிடம் எந்தவித ஆதாரமும் இன்றி எனக்கு இவர்கள் எப்படியான ஒரு அதிகாரபூர்வமாக கருத்திருப்பதானது இவர்களின் அறியாமையைத்தான் காட்டுகின்றது. இந்த லெட்டர் ஹெட்டையும் பிராங்கையும் பாவிக்க வேண்டாம் என்று சொல்லும் இந்த தரப்பு இதுவரை இந்த 2 வருட காலமாக எத்தனை கடிதங்களை சர்வதேசத்துக்கு அனுப்பியிருக்கிறது, எத்தனை தூதுவர்களுக்கு அனுப்பியிருக்கிறது, எத்தனை ஐநா மனித உரிமைகளுக்கு அனுப்பியிருப்பது என்பதை சொல்லட்டுக்கும். இதுவரை எந்தவித அறிக்கையும் அனுப்பாமல் ஒரே ஒரு அறிக்கை தமிழிலே அனுப்பப்பட்டது இன்றும் UNL மொழிபெயர்ப்புக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படியான ஒரு சங்கத்தை நடாத்துபவர்கள் நான் அவர்களிடம் எந்த சோழியும் வேண்டாம் என்று மிகவும் அமைதியாக இந்த UNக்கு படிவங்கள் நிரப்புவதும், இந்த UNற்குரிய அறிக்கைகள் எழுதுவதும், தூதுவர்களை சந்திப்பதும், அவர்களிடம் எமது பிரச்சாரத்தை மேற்கொள்வதுமாக சிவனே என்று இருக்கும் என்னை தேவையில்லாத பழிகளை ஆதாரமின்றி சுமத்தி கொண்டு தற்போது இப்படி ஒரு தடை உத்தரவை போட அவர்களுக்கு எங்கிருந்து அதிகாரம் அளிக்கப்பட்டது? இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கின்றது? நான் ஏற்படுத்தி கொண்ட இமெயில் அட்ரஸ், நான் ஏற்படுத்தி கொண்ட லெட்டர் ஹெட், இதை உரிமை கோர அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? நான் எனது போன் நம்பரை கொடுத்து ஏற்படுத்தி கொண்ட விடயங்கள் தான் இவை. இவர்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை. நான் பெற்று எடுத்து பெயர் வைத்த பிள்ளையை அவர்கள் திடீரென்று தங்கள் உடைமையாக்க பார்க்கிறார்கள். காரணம், இந்த போராட்டம் துவங்கின நாளில் இருந்து நான் எத்தனையோ மகஜர்களை, எத்தனையோ நாடுகளின் தூதுவர்களுக்கு, எத்தனையோ மனித உரிமை சபைக்கு மாதம் மாதம் அனுப்புவது எனது வேலை. அந்த ஆற்றல் அற்ற அவர்கள் அதை அதன் பிரயோசனத்தை தாங்கள் அனுபவிப்பதற்காக இதை சொல்லிக் கொண்டு திரிகின்றார்கள். உண்மையாகவே இந்த அதில் இருக்கும் தலைவிகள் இந்த முறைகேடற்ற நடத்தையுள்ள இவருடன் தொடர்புக்கு செல்வது வந்து அவர் எறியும் பணம்தான் ஒரே காரணம். அவர் சர்வதேசங்களில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் ஏதோ இந்த போராட்டத்தை நன்றாக கொண்டு வர வேண்டும் என்ற நல்நோக்கத்துடன் கொடுக்கும் பணத்தை அவர்களது அந்த தலைவிகளது சொந்த நலனுக்காக, அவரது மருமகன் காயப்பட்டார் என்றால் அவருக்கு 1 லட்சம் அப்படி தன்னிச்சையாக செலவு செய்யும் இந்த நபரை நம்பி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். தற்போது அவர்கள் ஒரு ஆக்கபூர்வமாக செயற்படும் என்னை முடக்குவதற்கு பார்க்கிறார்கள். இவர்களால் முடக்க முடியாது. ஏனென்று கேட்டால் நான் தான் இப்பவும் செயலாளராக உள்ளேன். அந்த தெரிவு, இவர்களின் தெரிவு செல்லுபடியாகாது. அதே போல அந்த ஒழுக்காற்று நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட வவுனியா மாவட்ட தலைவியின் இவரால் அனுப்பப்பட்ட அந்த ஒழுக்காற்று நடவடிக்கை குறித்த கடிதம் தற்போதும் செயல்பாட்டில் உள்ளது. எனவே அவரை தலைவியாக செயலாளராக தெரிய முடியாது, செயலாளராக.